கைஸ், இன்றைக்கி நம்ம Stickman Archer விளையாட போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம திருப்பி கண்டினியூ தான் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வளவலன்னு பேசாமல் ஸ்ட்ரெயிட்டாக கேமுக்குள்ளே போயிடலாம் கைஸ். இவன் யார்? BL3 and புதுசாக இருக்கான். சரி ஓகே கைஸ், இப்போ இந்த கேம் நம்ம இப்போதைக்கு நம்ம முடிக்க போகிறோம். இந்த கேம் அவ்வளோதான், இது ஒரே கான்செப்ட் தான். ஸோ இதை நம்ம ஏற்கனவே நிறையா வாட்டி விளையாட்டோம். ஸோ இப்போ நம்ம திருப்பி அதே தான் கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ இன்னையோட இந்த கேம் முடிஞ்சிடும். இன்றைக்கி தான் நம்ம கடைசியாக விளையாட போகிற Stickman Archer. போடு செம்ம. ஐயோ நம்மள அடிச்சிட்டானா? அச்சா இது தெரியாமல் போச்சு. பா செம்மையாக அடிச்சிட்டான் போட்டு. நம்ம கரெக்டாக குறி வைக்கணும். நடுவில் வேறு இது ஒன்று தடுத்துன்னு இருக்குது கரெக்டாக. ஐயோ ச்சே செம்ம ஜஸ்ட்டு. ஐயோ ஆஹா வெடிகுண்டு எடுத்துட்டானா? டே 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 அடிக்காதடா. ஆஹா ஆஹா பரவாயில்ல, ஸ்லைட்டாக தான் டேமேஜ் ஆகிருக்கு, பெரிய பிரச்சனை இல்லை. நம்ம என்ன எடுக்கலாம்? ஐஸ் எடுப்போம், கரெக்டாக தான் இருக்குது. டே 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 ஐயோ ஐயோ என்னையா இது? அட போவி ச்சே ஜஸ்ட்டு மிஸ்ஸு. ஐயோ இவன் எடுக்கிறான். ஆஹா டபுள் அம்பா, நல்ல வேலை ஷீல்டில் அடித்ததுனால பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. நம்ம லேசர் எடுத்துப்போம். போடு. இப்போ தான் நம்மளோட அடி ஃபஸ்ட்டு இப்போ ஸ்டார்ட் ஆகுது. ஆஹா கத்தி எடுத்துட்டானே, எங்கே அடிக்க போகிறான்? குறி நல்ல வேலை குறியை மிஸ் பண்ணிட்டான். சூப்பர். நம்மளும் கத்தி எடுப்போம், பரவாயில்ல. கொஞ்சம் ஸ்லோவாக போடுவோம், காற்று அவன் பக்கம் ஸ்பீடாக அடிக்குது. ஐயோ ஐயோ ச்சே ரொம்ப ஸ்பீடாக மேலே போயிடுச்சு. ஆஹா வெடிகுண்டு எடுத்துட்டானா? சரி பா செம்மடி. ஐயோ போட்டு பொழகிறாங்க ஐஸ் நம்மளை வச்சு செய்யறானே. ஃபஸ்ட்டு நம்ம ஐஸ் கட்டியை போட்டு அவனை ஃப்ரீஸ் பண்ணிவிடுவோம். சூப்பர், கால்லேயே விழுந்தது நல்லா. இன்னும் கொஞ்சம்தான், இன்னும் கொஞ்சம் இறக்கிட்டோம்னா நம்ம எப்படியா ஜெயிச்சிடலாம். ஆஹா ஷாக் எடுத்துட்டானா? ஆனால் எப்படியோ நம்ம அவனை ஃப்ரீஸ் பண்ணிட்டோம். மோஸ்ட்லி குறி மிஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஆஹா அப்பவும் கரெக்டாக தான் அடிக்கிறான். ஒன்றும் பண்ண முடியல, ரொம்ப டஃப்பாக இருக்கானே. டே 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 ஐயோ ஐயோ குறி ரொம்ப மிஸ் ஆயிடுச்சுடா. ச்சே ஐயய்ய ஒன்றுமே பண்ண முடியல. இவன் வேறு நெருப்பு எடுத்திருக்கான், எங்கே அடிக்க போகிறானோ. நல்ல வேளை ஷீல்டு அடித்ததுனால பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனால் நம்மக்கிட்ட ஹெல்த் வெறும் 2% தான் இருக்குது. அவனுக்கு 66% இருக்குது. கரெக்டாக போடணும் இவனை. கிட்ட வந்துட்டோம் கைஸ், இன்னும் கொஞ்சம் தான் அப்படியே அடிக்கணும். ஆஹா கையில் ஷாக் வச்சுருக்கானே. பா அடிச்சிட்டான்டா. கிட்டத்தில் வந்து தோத்துட்டோம், ஜஸ்டில் மிஸ் ஆயிடுச்சு. ச்சே நல்லா டஃப் கொடுத்துருக்கான், பரவாயில்ல. ஆப்போனண்ட் இந்த வாட்டி சூப்பராக டஃப் கொடுத்து ஆடிருக்கான், சூப்பராக ஆட்டான்.
வாங்க கைஸ், நம்ம நெக்ஸ்ட்டு ஏதாச்சும் கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம். 200 ரூபா காயினில் பெட்டு கட்டுவோம், கேம் காயின் யூஸ் பண்ணி. அது யார்ரா ஓட்டோமு, பேரே வித்தியாசமாக இருக்குது. சரி வாங்க ஒரு கை பார்த்துடலாம். போன வாட்டி மிஸ் ஆயிடுச்சு, இந்த வாட்டி கொஞ்சம் கரெக்டாக ஆடணும். இவன் என்ன கையில் வச்சுருக்கான்? நெருப்பு. சரி, ஆப்போனண்ட்டு நெருப்பு எடுத்து கொல்ல ட்ரை பண்ணுறான். ஆனால் அது நடுவில் பூச்சி மேலே பட்டு டிஸ்ட்ராக்ட் ஆயிடுச்சு. வாங்க கைஸ், நம்ம இந்த வாட்டி நம்ம லேசர் எடுப்போம். ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக பட்டுடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டி தேவை தான். சூப்பர். நம்ம ஸ்டார்டிங்கில் கேம் ஆரம்பிச்சிட்டோம். இவன் ஷாக் எடுத்திருக்கானு பார்ப்போம், கரெக்டாக குறி வைக்கிறான். நான் அதானே பார்த்தேன், நடுவில் இத்தனை பூச்சி இருக்கே எப்படி கரெக்டாக அடிக்க போகிறான்னு. ஆனால் நம்ம குறி அவ்வளோ ஈஸியாக மிஸ் ஆகாது. போட்டோம்ல, எப்பயாச்சும் ரேராக தான் நம்ம குறி மிஸ் ஆகும். வா ஒரு கை பார்த்துடலாம். என்ன கையில் கல் எடுத்திருக்கான் பா, வெயிட்டு. ஐயோ செம்ம அடி. நல்ல வேளை ஷீல்டு அடித்ததுனால நம்ம ஹெல்த்துக்கு ஒன்றும் ஆகலை. நம்ம என்ன எடுக்கலாம்? கத்தியே எடுப்போம். கத்தி இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக போகும். சூப்பர் பா, ஹெட் ஷாட்டு நல்லா விழுந்தது தலையிலேயே. இவன் திருப்பி நெருப்பு தான் எடுத்திருக்கான், பட் அது ஷீல்டில் பட்டதுனால நம்ம ஒன்றும் ஆகலை பெருசாக. இப்போ நம்ம கத்தியே எடுப்போம், பரவாயில்ல, இதுவே போதும். ஐயோ சே, குறி இந்த வாட்டி மிஸ் ஆயிடுச்சு ஃபஸ்ட் டைமாக. கரெக்டாக அந்த பூச்சி மேலே அடித்து விழுந்துச்சு. சரி விடு, பரவாயில்ல பரவாயில்ல. இவன் ஷாக் எடுத்து இவனும் குறியை மிஸ் பண்ணிட்டான். இந்த வாட்டி அடிக்கிறோம் போட்டு கரெக்டாக. அவ்வளோதான், சோலி முடிஞ்சுச்சு, கிளம்பு. கொன்னுட்டோம் புள்ள, செம வின்னு. ஃபஸ்ட் டைம் தோத்த உடனே ஒரு பெரிய ரிவெஞ்சு காமிச்சிட்டோம், மாஸ் காமிச்சாச்சு. நெக்ஸ்ட் அடுத்த மேட்ச் பார்ப்போம். என்ன மேப்பு, யார் ஆப்போனண்ட்டு, அவன் எவ்வளோ டஃப் தருவான் பார்ப்போம். ஒரு கை பார்த்துடலாம். நெக்ஸ்ட் ஒரு மேட்ச்குள்ளே போவோம். இந்த வாட்டி 750 காயின்ஸில் பெட்டு காட்டுறோம், கேம் காயின்ஸ் யூஸ் பண்ணி. செஞ்சுரியன் 4 இப்படி ஒரு பேரா? நல்லா இவங்க இஷ்டத்துக்குன்னு ஒரு பேர் வச்சுப்பாங்க ஆப்போனண்ட்டு. நமக்கு அந்த கெட்ட பழக்கம்லாம் கிடையாது. வாங்க கைஸ், நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் கேமை. ஃபஸ்ட்டு நம்ம லேசரை யூஸ் பண்ணுவோம். ஆஹா, நடுவில் இத்தனை கல் வந்து மறைக்குது. கரெக்டாக குருவி. சூப்பர். ஃபஸ்ட் எடுத்தோடனே நல்ல செம்ம அடி அவனுக்கு. இவன் கையில் கல் எடுத்திருக்கான். சரி ஓகே, வெயிட்டு. குறியை மிஸ் பண்ணிட்டான். நம்ம லேசரை யூஸ் பண்ணுவோம், இதுவே போதும். Super headshot. Laser சும்மா பொட்டுன்னு அடிச்சுது நல்லா. இவன் என்ன எடுக்கிறான்? டபுள் அம்பா. Okay, double. Okay, double archer. But ஒன்றும் ஆகலை நமக்கு பெருசாக, பிரச்சனை இல்லை. நம்ம கத்தி எடுத்து இவன் கதையை முடிச்சிருவோம்.
போடு பா, ஹெட்ஷாட்டு செம்மடி. இன்னும் கொஞ்சம்தான், ஒரு அடி அடிச்சிட்டோன்னே இவன் செத்துருவான் கண்டிப்பாக. இவன் எடுக்கிறான் கையில் கல், பரவாயில்ல வெயிட்டு தான் எடுக்கிறான். பாப்போம் கரெக்டாக குறி வைக்கிறான். நான் நல்ல அடி தான், பட் அது ஷீல்டு அடித்ததுனால நமக்கு பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம கத்தியே எடுப்போம், இவனுக்கு கத்தியே போதும், இதை வச்சு இவனை முடிச்சிடலாம். சூப்பர், நெஞ்சிலேயே விழுந்தது, நல்லா தோத்துட்டான். நல்ல வின்னு. நெக்ஸ்ட்டு வேறு எதுவுமே ஓகே. நெக்ஸ்ட்டு மேப் என்னன்னு பார்ப்போம். சன்னி. ஆப்போனண்ட்டோட பேர் சன்னியா? சரி பரவாயில்ல, ஒரு கை பார்த்துரும். ஓ, ஃபஸ்ட்டு ஆப்போனண்ட்டோட டேர்னு. அவன் கையில் கல் எடுத்திருக்கான். சரி ஓகே, வெயிட்டு. ஓ ஸ்பா, எடுத்தோடனே செம்மையாக அடிச்சிட்டான். பா, ஹெல்த் அஃபெக்ட் பண்ணிட்டான் நல்லா. பரவாயில்ல, ஒரு கை பார்த்துடலாம் இப்போது. வாடா சவாலாக விட்ற, இரு வரேன். ஐஸ் கட்டி. ஆஹா, என்ன இவ்வளோ தூரம் இவ்வளோ மேலே போயிடுச்சு. ச்சே, இவன் வேறு திருப்பி அதே கல் வெயிட்டு தான் எடுக்கிறான். கரெக்டாக குறி வச்சிருவானோ? வச்சான், பட் பரவாயில்ல, நல்ல வேலை ஷீல்டுன்றதுனால பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. எப்படியோ இந்த வாட்டி ஐஸ் கட்டி தான். ஐயோயோ ச்சே, குறி மிஸ் ஆயிடுச்சுடா. ஷெட். இவன் வேறு கத்தி எடுத்துட்டானா? உஷார் பாண்டி. ஏ ஐயோ ஐயோ, ஹெட் ஷாட்டு பா, ஒன்றுமே பண்ண முடியல, செம டஃப்பாக இருக்கான். கரெக்டாக குறிப்பாக அடிக்கிறான் நல்லா. இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் அடிக்க ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் கொஞ்சம் அடிக்கணும். அவனுக்கு 134 இருக்குது ஹெல்த்து, நமக்கு 46 தான் இருக்குது. இதை வச்சு நம்ம எப்படி டிஃபெண்ட் பண்ண போகிறோம்னு தெரில, பார்க்கலாம். கையில் நெருப்பு எடுத்திருக்கான். பா, நல்ல வேலை ஜஸ்ட்டில் தப்பிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், லேசரே எடுப்போம், அதுதான் கொஞ்சம் கரெக்டாக ஹெல்த் எடுக்கும். பரவாயில்ல. இப்போ அவனுக்கு 78 இருக்குது, நமக்கு 46 இருக்குது ஹெல்த்து. பார்ப்போம், இதை வச்சு எப்படியாச்சும் கரெக்டாக டிஃபெண்ட் பண்ணோம். ஆனால் பண்ண முடியுமான்னு தெரில. இவன் நல்லா டஃப்பாக, நான் முடிஞ்ச அளவுக்கு இவன் நல்லா டஃப் தரான். ஓய்யோ பா, செம்மடி பா, கரெக்டாக குறி வச்சிட்டான். ஒன்றும் பண்ண முடியல, கிட்டத்தில் வந்து தோத்துட்டோம் கைஸ். நல்லா செம்மையாக டஃப் தந்துட்டான் சன்னி. இந்த வாட்டி வேணால் ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் நீ அடுத்த வாட்டி என்கிட்ட வந்து பாரு, என்னோடய ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸை யூஸ் பண்ணி உன்னை காலி பண்ணுவேன்டா. இப்போ யார் நெக்ஸ்ட்டு?
என்னது லெமன் மிக்டோ சிட்டோவா, லெமன் சிட்டோவா, என்னடா பேர் இது? சரி வா, ஒரு கை பார்த்துடலாம். இப்போ நம்ம டேர்ன் தான் ஃபஸ்ட்டு. நம்ம லேசரே எடுப்போம், பரவாயில்ல. லேசரே கொஞ்சம் நல்லா தான் சப்போர்ட் பண்ணோம் நம்மள. குறி மட்டும் கொஞ்சம் கரெக்டாக வைக்கணும். அப்பா நல்ல வேலை, ஃபஸ்ட்டே நம்ம அடிக்க ஆரம்பிச்சிட்டோம், அதனால் பிரச்சனை இல்லை. கையில் வெடிகுண்டு எடுத்திருக்கான், போடு. குறி மிஸ் பண்ணிட்டான், சூப்பர். நம்ம திருப்பி லேசரே எடுப்போம், பிரச்சனையே இல்லை. கரெக்டாக குறி. டே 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 ஐயோ ஐயோ, குறி மிஸ் ஆயிடுச்சுரா, ச்சே, சில்லி மிஸ்டேக். இவன் எடுக்கிறான் வெடிகுண்டா. ஆஹா அப்பா, செம்மடி, தலையிலேயே ஹெட்ஷாட் அடிச்சிட்டான் கைஸ். சும்மா செம்மடி. யோ, நல்லா டஃப் கொடுக்குறான் ஆப்போனண்ட்டு. நம்ம ஐஸ் கட்டி எடுத்து ஃபஸ்ட்டு அவனை ஃப்ரீஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம அடுத்தது யோசிக்கலாம் என்ன எடுக்கலான்னு. ஃப்ரீஸ் பண்ணியாச்சு. இப்போ அவன் கத்தி எடுத்திருக்கான். இப்போ எப்படியோ மோஸ்ட்லி குறி மிஸ் பண்ணுவான், பண்ணிட்டான், சூப்பர். குறியை நல்லா மிஸ் பண்ண வச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு திருப்பி ஐஸே எடுப்போம், பரவாயில்ல. ஏ இரு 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 இரு, பார்த்து. ஓகே, நல்ல வேலை கரெக்டாக குறி வச்சிட்டோம். இவன் என்ன எடுப்பான்? திருப்பி கத்தி தானா? சரி ஓகே. மோஸ்ட்லி இவன் குறி மிஸ் ஆகும்னு நினைக்கிறேன். மிஸ் ஆயிடுச்சு, சூப்பர். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு கத்தி எடுப்போம். கத்தியை வச்சு இவன் பாதி ஹெல்த்தை சொரஞ்சு எடுக்கிறோம். இப்போது கத்தி கொஞ்சம் நல்லா ஹெல்த் எடுக்கும், சூப்பராக. என்ன குறியே வைக்க முடியல, இவ்வளோ டஃப்பாக இருக்குது. ஆனால் நடுவில் இத்தனை வந்து தடுக்குது. ஆஹா ச்சே, இந்த பூச்சி வந்து நடுவில் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிச்சு. குறியே பெருசாக வைக்க முடியல. இவன் கத்தி எடுத்திருக்கான். பா கரெக்டாக அடிச்சிட்டான். குறி அவனுக்கு பக்காவாக இருக்குது. பார்த்தீங்களா, நம்மளால் பெருசாக குறி வைக்க முடியல, இவ்வளோ வந்து தடுக்குது. இப்போ அடிக்கணும். ஓகே, கிட்ட வந்திருக்கோம். அவனுக்கு 53 ஹெல்த் இருக்குது, நமக்கு வந்து 31 ஹெல்த் இருக்குது. இதை வச்சு நம்ம கரெக்டாக டிஃபெண்ட் பண்ணோம். இவன் எடுக்கிறான் டபுள் ஆரோ. ஓகே, ஷீல்டு அடித்ததுனால பெருசாக பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். இந்த பூச்சி வேறு நடுவில் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்குது. இதெல்லாம் என்னத்த பண்ணுறது? ஐயோயோ ச்சே, அந்த பூச்சி தடுத்து விட்டுச்சு காய்ஸ். ஷெட், என்ன காய்ஸ் இது? பா செமையாக மாஸ் காட்டுறான். எப்பா நல்ல வேலை ஜஸ்டில் மிஸ் ஆயிடுச்சு அவன் போட்ட குறி. பட்டிருந்ததுன்னா என்னத்துக்கு நம்ம காலியாக இருப்போம். இந்த குறி கொஞ்சம் கரெக்டாக அடிக்கணும். பரவாயில்ல, ஸ்லைட்டாக எடுத்துச்சு. இப்போ நமக்கு 31 ஹெல்த் இருக்குது, ஆப்போனண்ட்டுக்கு வந்து 28 ஹெல்த் இருக்குது. ரெண்டு பேரும் ஆல்மோஸ்ட் சேம் தான். ஆஹா எரிச்சு விட்டான்டா. ச்சே, பாதி ஹெல்த் எடுத்துட்டான். இப்போ நம்ம கஷ்டப்பட்டு எப்படியாச்சும் கரெக்டாக அடிக்கணும், அவனை விடக்கூடாது.
போடு சாவுடா. கிட்டத்தில் வந்து ஜெயிச்சிட்டோம் கைஸ், கிட்டத்தில் வந்து ஜெயிச்சிட்டோம். 14 ஹெல்த்து தான் நம்மக்கிட்ட இருந்தது. எப்படி அவனை வெடிக்க வச்சிட்டோம், நல்லா சதறிட்டான். ஆப்போனண்ட்டை சதற விட்டோம். ஏ லெமன் சிட்டோ கிளம்பு கிளம்பு. நம்ம வின் பண்ணிட்டோம் கைஸ் இந்த வாட்டி. இந்த வீடியோ பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு நம்ம ஜெயிக்கிறோம், நெக்ஸ்ட்டு அவன் ஆப்போனன்ட் ஜெயிக்கிறான், நெக்ஸ்ட்டு நம்ம ஜெயிக்கிறோம், இப்போ ஆப்போனன்ட் ஜெயிக்கிறான், அந்த மாதிரி போயிட்டு இருக்குதுப்பா. ஒரு மேட்ச் விட்டு ஒரு மேட்ச் நம்ம ஜெயிக்கிறோம். கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்காங்க ஆப்போனன்ட்ஸில் இந்த வாட்டி. அப்டேட் கொடுத்தோன்னே ரொம்ப டஃப் ஆகிட்டாங்க. இது யார்? ஸ்கா டூடல், பேரே வித்தியாசமாக இருக்குது. சரிப்பா ஒரு கை பார்த்துடலாம் இவன் எப்படின்னு. ஃபஸ்ட்டு நம்ம டேர்னு. கையில் என்ன லேசரு. ஓகே. ஏ பார்த்து ரொம்ப மேலே போதே, கரெக்டாக படுமா? ஆ பட்டுடுச்சு, சூப்பர். ஃபஸ்ட் அடியே நம்ம அடி தான், பிரச்சனை இல்லை. என்ன பிளாக் அண்ட் ஒயிட்டில் மாறுது? இது என்ன வித்தியாசமான அம்பா இருக்குது? என்னடா அம்பு இது? ஆமாம், அந்த அம்பு எடுக்கும் போது மட்டும் அந்த சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டாக மாறுது பார்த்தீங்களா? ஏதோ வித்தியாசமான அம்பு எடுத்திருக்கான் போல், புது அப்டேட் வந்ததுனால. நம்மக்கிட்ட இந்த அம்பு இல்லை, இவன் ஏதோ வித்தியாசமாக எடுக்கிறான். இதோ பார்த்தீங்களா, அவன் அந்த அம்பை நீட்டினோடனே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக பிளாக் அண்ட் ஒயிட்டாக மாறுது. எப்பா என்னடா ரத்தம் இப்படி பீச்சிக்கிட்டு போகுது? ஐயோ மாஸ் காட்டுறானே ஆப்போனண்ட்டு. இந்த மாதிரி அம்பெல்லாம் நமக்கு கிடைக்கல. அதுக்கு எத்தனாவது லெவல் வரணும்னு தெரில, பார்த்துக்கலாம். ஓகே, கத்தி எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தான். நம்மக்கிட்ட 124 ஹெல்த் இருக்குது, அவன்கிட்ட 55 தான் இருக்குது. எப்படியாச்சும் இவனை காலி பண்ணணும். பார்ப்போம். இவன் எடுக்கிறான் ஐஸ் கட்டியா? நல்ல வேலை ஷீல்டு அடித்ததுனால பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னும் நம்மளை ஃப்ரீஸ் பண்ணிட்டான். அதை கொஞ்சம் கரெக்டாக மேனேஜ் பண்ணணும். டபுள் அம்பு எடுத்துக்கலாம். ஆஹா, இன்னும் இந்த ஆட்டம் ஆடுது. ஓகே, பிரச்சனை இல்லை. ஆஹா, இவ்வளோ கிட்ட வந்து மிஸ் ஆயிடுச்சு, ஜஸ்ட்டு மிஸ்ஸு. இவன் எடுக்கிறான், திருப்பி திருப்பி ஐஸ் கட்டி தான் எடுக்கிறான். ஓகே, திருப்பி ஃப்ரீஸ் பண்ணோன்னு ட்ரை பண்ணுறான், பண்ணிட்டான். பா ஹெட் ஷாட்டு செம்மடி. ஆப்போனண்ட்டு செமையாக டஃப் தரான் இவனும். பா அப்டேட் வந்தோடனே எல்லா ஆப்போனண்ட்டுமே டஃப் தர ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா சூப்பராக விளையாடுறாங்க, பரவாயில்ல, மாஸ் தான். ஏ ஐயோ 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 சே, இவ்வளோ பின்னாடி போயிடுச்சு, குறி மிஸ் ஆயிடுச்சு கைஸ். ஆஹா, கேக்டஸ் முள்ளு செடி எடுத்திருக்கானே, கரெக்டாக அடிச்சிருவானோ? அஷ்டாண்டா. அப்பா சரியான ஹெட்ஷாட்டு. ஐயோ எப்பட்றா இந்த மாதிரிலாம் குறி வைக்கிறீங்க? பா ஃப்ரீ ஃபயரில் தான் ப்ரோ பிளேயர் மாதிரி ஹெட்ஷாட் அடிக்கிறீங்கன்னு பார்த்தா இதில் அடிக்கிறீங்களே அப்படின்னு சொன்னால் நாங்கள் விட்டுருவோமா? நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஃபைட் பண்ணுவோம், நல்லா டஃப் தருவோம். ஃப்ரீ ஃபயரில் நானும் போய் எடுத்திருக்கேங்க அண்ணா. நெருப்பா? சரி, நெருப்பு எடுத்து அடிக்க ட்ரை பண்ணுறான். நல்ல வேலை குறியை மிஸ் பண்ணிட்டான். ஐயோ சூப்பர். இன்னும் கொஞ்சம் தான், ஒரு அடி அடிச்சிட்டோன்னா இவன் கதை முடிஞ்சிச்சு.
அதை கரெக்டாக அடிக்கணும், குறி மிஸ் ஆகக்கூடாது. ஐயோயோ, சே, இவ்வளோ கிட்ட போய் மிஸ் ஆயிடுச்சு. சே, ஆஹா, இவன் எங்கே அடிக்க போகிறான்னு தெரியலையே. ஏ ஏ ஐயோ ஐயோ, காலிலே அடிச்சிட்டான். காய்ஸ், நம்மளோட ஹெல்த்து 3, ஆப்பனண்ட்டோட ஹெல்த்து 4. இப்போ மேட்ச் ரொம்ப சீரியஸாக கிட்டத்தில் போயிட்டு இருக்குது. இப்போ எவன் ஜெயிக்க போகிறான்னு தெரில. ஐயோ, நம்ம வேறு ஷீல்டில் தான் அடிச்சிருக்கோம். சே காய்ஸ், மேட்ச் நல்லா சூடு பிடிக்குது காய்ஸ். ரெண்டு பேருக்குமே ஆல்மோஸ்ட் சேம் ஹெல்த்து தான், 3 4. இப்போ எவன் ஜெயிப்பான்னு தெரில, ரொம்ப டஃப்பாக இருக்குது. இப்போது என்ன பண்ண போகிறானோ. ஐயோ ஐயோ, சே கைஸ், கிட்டத்தில் தோத்துட்டோம் கைஸ். அந்த ஒரு அடி நம்ம மிஸ் பண்ணதுனால நம்ம கிட்டத்தில் வந்து தோத்துட்டோம். ஆனால் ஆப்போனண்ட்டு சூப்பராக டஃப் தான். மேட்ச் நல்லா விறுவிறுப்பாக போயிடுச்சு, ரெண்டு பேருமே ஜெயிக்கிற மாதிரி இருந்தது. பரவாயில்ல, நல்லா டஃப் தான்ட்டான். சூப்பர்ப்பா, பரவாயில்ல. ஓகே கைஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கேம் நம்ம முடிச்சிட்டோம். Okay guys, bye.